ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்து வந்ததுமே பாருங்கள், பயப்பிள்ளைங்க ஒரே பசியாக இருக்காங்க. எல்லாம் வந்து அரிசி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அரிசி போய் எடுத்து எல்லாத்துக்கும் அரிசி போட்டுட்டு அப்படியே அங்கே போய் பார்த்தா அங்கே இருக்க ரெண்டு கோழிக்கு அதுக்கும் போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சர்ச்சுக்கு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சர்ச்சில் ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துட்ருக்கு பாருங்கள் மக்களே.
ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிறந்தநாள் பார்த்து Cake வெட்டினாங்க. சர்ச்சுக்கு போயிருந்தோம். சர்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிறந்த நாளுக்கு Cake வெட்டினாங்க. பாஸ்டர் பாஸ்டம்மா சர்ச்சில் இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து வெட்டினோம். அந்த வீடியோ தான் ஆட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். மு பதினெட்டாந்தேதி முடிஞ்சு போச்சு பிறந்தநாள். பட் இன்றைக்கே ஞாயிற்றுக்கிழமை சண்டே போயிருந்தோம். போனதுனால அவன் வந்து Cake வெட்டினாங்க. வெட்டின Cake வெட்டி எல்லாம் கொண்டாடினோம். அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.
சூழ்நிலைக்கு மத்தியில இருள் சூழ்ந்த இடத்துல கூட கர்த்தர் வெளிச்சமாய் இருந்து அவர்களை நடத்தி கொண்டு வந்த மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடத்துல அப்பா நீர் அப்பா அவங்க எதிர்பார்க்காத கிரகிக்க முடியாத ஒரு நன்மை அவங்க வாழ்க்கையில செய்திருக்கிறீர், அதற்காக நன்றி. இந்த ஆண்டு முழுவதும் உமக்குள் வளர்வதற்கு, உமக்காக வாழ்வதற்கு, இன்னும் உமக்கென்று பயன்படுத்தப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. அருமையான ஹெப்சிக்காக, கருவில் இருக்கிற இரு குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதியும். அவங்களுக்கு உதவியாக இருக்கிற அருமையான தாயாருக்காக ஜெபிக்கிறோம். எங்க எல்லாரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இந்த தருணத்தை தந்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
ஆமென். Happy birthday
To you.
Happy birthday to you. Happy birthday to you, Prakash.
Happy birthday to you. May God bless you, dear.
May God bless you, brother. May God bless you, dear Prakash. May God bless you, brother. ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
ஊட்டுறது மாதிரி போஸ்
ஊட்டுற மாதிரி pose.
அதுக்குள்ளையா வாய் திறக்கல எப்படி?
இல்ல.
ஆ
அம்மா, பிறந்த நாள் பேபிக்கு Cake கொடுங்கம்மா. அந்த போட்டோ
ஆ நீங்க ஊட்டுங்க.
எப்படி?
ம் அவரு கொடுங்க.
சரி, ஆ அவ்வளோதான். ஆ, ஓகே மாமா.
சூப்பர். God bless. Okay, நானா கொடுங்க.
அவருக்கு.